வந்தது, ஆனால் நிறுத்தி வச்சிருந்தேன். இப்போ பேசணும் கட்டளை வந்ததுனால பேசிட்டு இருக்கிறோம். அதுக்கு என்ன போகுது, ஒரு முதல் வரி சொல்லு.
ஒன்பதுள வாசலது உலகம் தன்னில் உற்றவர்கள் எல்லோரும் உகந்து காண்பர்.
சரி, பார்த்தீங்கன்னா 9 வாசல். இப்போ வந்து மனிதனுக்கு மட்டும் இல்லை, ஜீவராசிகளுக்கும் 9 வாசல் இருக்கும். மூக்கு மாதிரி பாரு, மாட்டுக்கு 2 மூக்கு, 2 கண்ணு இருக்கு, 2 காது இருக்கும். அதே மாதிரி 9 வாசல் மனுஷனுக்கும் 9 வாசல் தான். ஆனால் 10ஆம் வாசல் ஒன்று இருக்கு, அறிய முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ இதே மாதிரி இது பறவைகளுக்கும் பார்த்தீங்கன்னா சிரசு பக்கம் இது 9 7 வாசலும், மலைஜலவாதி 2 வாசல் இருக்கும். அப்போ ஆராய்ச்சி பார்த்தா அதுவும் 9 வாசல் இருக்கும். ஏன் மற்ற மிருகங்களுக்கும் 9 வாசல் தான் இருக்கு, நமக்கு 9 வாசல் தான் வச்சிருக்கிறான். இப்போ இந்த 9 வாசல்ல வந்து உலகத்தில் இருக்கவங்க நல்லா தெரியும். ஆனால் 10ஆம் வாசல் தெரியாது. 9ல உலகத்தில்
ஒன்பதுள வாசலது உலகம் தன்னில்
9ல வாசல் உலகம் தண்ணி
உற்றவர்கள் எல்லோரும் உகந்து காண்பர்.
உகந்துக்காங்க, எல்லாத்துக்கும் தெரியும். 9 வாசல் தான் இருக்குது. சரசுக்கு மேலே 7 வாசலும், கீழே வந்து கீழ் நோக்கி பார்க்கும்போது ஜல மலை ஜலாதி தெளிக்கிறது 2 வாசல். அப்ப இது வந்து உலகத்துக்கு தெரியும், உலக மக்களுக்கு இது புரியும். உற்று காண்பனா எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய வாசல் தான் இது.
அன்புடையது உருவாசல் ஆரும் காணார்.
அந்த ஒரு வாசல் இருக்கு இல்லையா, 10ஆம் வாசல், அது சிறு வாசல்னு சொல்லுவோம். 10ஆம் வாசல்ல கடக்கிறதுக்கு சின்ன விஷயம் இல்லை. இப்போ 10ஆம் வாசல் என்பது புருவமத்தி வழியா சொல்றது. அது அந்த வழியை சொல்லுகின்ற மக்கள் தான் ஞானியாக முடியும். அது சொர்க்க வாசல்னு சொல்லுவோம். அந்த இடத்துக்கு வந்து பல பேர் இருக்கலாம். சுழுமுனை வாசல்னு சொல்றான், 10ஆம் வாசல் சொல்றான். அந்த வாசலுக்கு அந்த ஒரு ஆதி தலைவன் சுப்பிரமணியர் தான். அவருக்கு உற்ற துணையா இருந்தவர் அகஸ்தியர். அப்ப அந்த பாரம்பரியம் பூராவும் சித்தர் மரபு அத்தனை பேரும் பக்தர்களுக்கு தெரியாது. பக்தர்களுக்கும் பக்தரா இருந்தாலும் சரி, அவன் யாரா இருந்தாலும் சரி, என்ன எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும் சரி, மருத்துவனா இருந்தாலும் சரி, ஜாதக ஜோசியனா இருந்தாலும் சரி, எத்தனையோ திறமை உள்ளவனா இருக்கிறான். எத்தனையோ திறமை இருந்தாலும் இந்த 9 வாசல் மட்டும் அவனுக்கு தெரியும். 10ஆம் வாசல் ஆகிய புருவமைய வாசல் தெரியாது. அது சொர்க்க வாசல் என்றும், அது இந்த 9 வாசல்ல வந்து இந்த 9 வாசல்ல வாசி போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். மூச்சு காற்று ஆன்மா போயிட்டு இருந்துட்டு இருக்கும். ஆன்மா இவ்வளவு போய் 9 ஓட்ட உள்ள இந்த உடம்புக்குள்ள ஆன்மா என்று சொல்லப்பட்ட காற்று வந்து போயிட்டு இருக்கும். ஆனா இங்க எந்த பக்கத்தும் போகாது. இப்போ 9 வாசல் இருந்தாலும் ஆன்மா வந்துகிட்டு போயிட்டு இருக்கும். ஆனா ஆன்மா என்ன செய்யும் கேட்டா, இந்த 9 வாசல் தான் ஏதோ ஒரு ரூபாய் காது பக்கத்து உயிர் போகும், கண்ணுலையும் உயிர் போகும், மூக்குலையும் உயிர் போகும். அப்படியே காற்று போய் வெளியே போற காற்று நின்று போனா மரணமாகும். இப்ப என்ன செஞ்சா யோகி இந்த 9 வாசல்லையே வாழ்ந்துட்டு வந்திருக்கான். யோகம் இல்லை, எல்லாரும் வாழ்ந்து வந்திருக்கான். அந்த இது அதனால இவன் இந்த 9 வாசல் மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சதுனால இவனுக்கு பெரிய துன்பத்தை ஒரு ஒழிக்க முடியும். இப்ப பத்தாம் வாசல்னு சொல்லப்பட்ட ஞான வாசல், அந்த வாசலை கடந்து போனவர் ஆதி தெய்வம் சுப்பிரமணியர். இப்ப பேசும்போது சுப்பிரமணியருடைய அனுகிரகம் இருக்குது, அவரே வந்துதான் இது இந்த பேசுறதுக்கு காரணமா இருக்கிறாரு. நேற்று இதே கருத்துக்களை பேசும்போது, இதே தட்சிணாமூர்த்தி ஞானம் பேசும்போது நேற்றுன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு பேச பேச சொல்றாரு. இப்ப நம்ம பேசுறது இன்னைக்கு 9 வாசல் உள்ள உலக மக்களுடைய இயல்பை 10ஆம் வாசல் கண்டுபிடித்த ஒரு மாபெரும் யோகி வகுத்த பாதை. அதுக்கு என்ன சொல்றாரு? அது அடுத்த வரி,
அன்புடையது ஒரு வாசல் ஆரும் காணார்.
அது அன்புடைய ஒரு வாசல். அதுக்கு வந்து அறிவு திற கொண்டு போக முடியாது, அறிவு திறன் கொண்டு அங்கே போக முடியாது. அது அன்புடைய வாசல். அன்பு என்று சொல்லப்பட்ட மூலதனம் கொண்டுதான் அந்த வாசலை கடக்க முடியும், அந்த வாசலை திறக்க முடியும், அந்த வாசல் வழி செல்ல முடியும். இப்ப அன்பனும் பிரிவில் அகப்படும் ஐயன், அன்பெனும் குடியில் போகும் வாசல் சொல்லி ராமலிங்க சாமி சொல்லி போறாரு. இப்ப அன்புடைய ஒரு வாசல் யாரும் காணாருன்னா யாரும் காண முடியாது. அது யார் காணுவோன்னு சொன்னோம். இந்த மாதிரி நேற்றே பல வகை சொல்லியிருக்கோம். அந்த 10ஆம் வாசல் செல்லுகின்ற மக்கள் செல்லும்போது இந்த திருக்குறள் வந்து வகுத்து காட்டுறாரு இந்த வழியை. இப்ப சொல்லும்போது அது 24 அதிகாரம் 10ஆம் வாசல் செல்ல வேண்டும் என்பது செல்ல விரும்புகின்ற மக்களுக்கு கடல் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தாழ்வுரிமை, அறமொழியத்தல், இல்வாழ்க்கை, வாழ்க்கை தன்மை, மக்கள் பேறு, அன்புடைமை, விருந்தோம்பல், இணைய குணம், தெனிந்திரிவு, நடுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பெருநிலை விளையாமை, புறவுடைமை, இப்படி 24 அதிகார படிக்கத்தை வச்சிருக்கிறார். இந்த படிக்கட்டில் போகும்போதுதான் 10ஆம் வாசலுக்கு அங்க போக முடியும். வள்ளுவன் என்ன செஞ்சிட்டான், இந்த 10ஆம் வாசலுக்கு போவதற்கு என்னென்ன தகுதி வேணுங்கிற ஒரு மனிதனுக்கு இருக்கணும், அதை வச்சு அந்த 10ஆம் வாசலுக்கு 18 24 படிக்கட்டுக்குள்ளது 4 அதிகாரம். 4 அதிகாரம் வந்து பாயிரம். இந்த பாயிரம் வந்து 1000 முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் என்கல் பணுவல் பணம் நூலும். 1000 கவி பாடணும் சரி, 1000 தொகுப்புல 1000 தலைப்புல ஒரு பாவம் பாடினாலும் பாயிரம் வேணும்னு சொன்னோம். பாயிரம் என்பது முதல் அடிப்படை. இப்போ அவர் சொல்லும்போது 1336 பாயிரத்து நூறு பகிர்ந்தபின் கோயிலுக்கு வகிர்க்கு நூலளவோ மன்னன் தமிழ் புலவராய் பெற்று தான் சொல்லுவான். அப்போ பாயிரத்தினோடு பகிர்ந்தபின், பாயிரம் என்பது 4 அதிகாரம். அது கடல் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தாதுமை, அறான் வலியுறுத்தல். இந்த 4 அதிகாரத்துடைய சாரத்தை ஒருவன் வகுத்து சொன்னார். இந்த 1330 கவிகளிலும் இந்த பாயிரம் வந்து மிக சிறந்த வழித்துறைகள். இந்த மற்ற 133 அதிகாரத்திலே 129 அதிகாரங்களுக்கு அடிப்படையா வச்சிருக்காங்க.
அடிப்படை வச்சு அப்ப 24 அதிகாரங்களை கொண்ட 20 அதிகாரம் கொண்டது இல்வாழ்க்கை, 4 அதிகாரங்கள் பாயிரம், 24. இப்ப 24 அதிகாரம் போகும்போது மொத்தம் 20, மொத்தம் 24 புகழோடு முடியுது. ஈக அதிகாரம் முடிஞ்சதுன்னா புகழோட முடியுது இல்வாழ்க்கை. அருளுடைமையிலிருந்து ஆரம்பிக்கிறான். 13 அதிகாரம், 24 13 ஒரு ஒரு அதிகாரம் தனி. அது 3 அதிகாரம். இருந்தப்ப அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால், இந்த 3 அதிகாரத்துக்கு மையமாக வச்சதுதான் ஒரு அதிகாரம் தனி இயல்றது. இந்த 24 படிக்கட்டுகள் போகும்போது இந்த பாதைக்கு, இந்த 10ஆம் வாசலுக்கு போகுவதற்கு சிறந்த ஒரு வழிகாட்டணும். இல்லைன்னா அது போக முடியாது. அதான் அன்புடைய ஒரு வாசல் யாரும் காணார். இப்ப கண்டவன் தான் உயர்ந்தவன். அந்த வாசல் காணுவதற்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா பல வகையான நல்ல குணங்கள் இந்த கோயிலும். முதல்ல என்ன செஞ்சான்? சேனந்திரின்னு வச்சான். என்னன்றி கொண்டாக்கும் என்றான். உயிரில்லை செய்நின்றி கொண்டான் மகத்துன்னு சொன்னான். ஒரு மனமோந்து செய்த நன்றியை மறந்தால் அவன் உய்யான், அவன் உருப்படவே மாட்டான். அவன் உயர்வதற்கு என் நன்றி கொண்டாக்கும் உயிர், எந்த நன்றியை கொண்டான் சரி. இந்த மனமோந்து செய்த நன்றியை மறந்தால் அவன் நீடித்து வாழவே முடியாது, அவனுக்கு உயர்வே இல்லை அப்படின்னு சொல்லி வகுப்பு. இப்படி வழி ஒவ்வொரு படிக்கட்டும் சமுதாயத்தில் இந்த துறைக்கு வருகின்ற மக்கள் என்னென்ன கடை பிடிக்க வேண்டும் வகுப்பு கொடுத்திருக்காங்க. நடுநிலைமா அடக்கம் எதோ சொல்லி வந்து கடைசியில 10ஆம் வாசலை அறிவதற்கு அன்பு தான் முக்கியம். அப்ப 10ஆம் வாசலை யாரும் அறிய முடியாதுங்கிறதுக்கு விளக்கம் சொல்லும்போது யாரும் அறிய முடியாதுன்று அகத்தியர் சொல்லிட்டாரு. அப்ப அறிய வேண்டும், 10ஆம் வாசலுக்கு போகணும், அதை அறியணும்னு சொல்லி. அப்ப அதுதான் விளக்கம் சொல்லும்போது நாம 10ஆம் வாசல் போக வேண்டும் தான் இவ்வளவு நாள் கூறிட்டு இருக்க முடியாது. 10ஆம் வாசல் 9 வாசலை பற்றி எல்லாரும் அறிகிறான். 10ஆம் வாசல் செல்வதற்கு நமக்கு ஆற்றல் கிடையாது. அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ என்னையே வைத்து பூஜை செய்யு சொல்லுவார். ஒரு இடத்துல சொல்லுவார், என்னையே நீ வைத்துக் கொண்டு பூஜை செய்வார். இப்ப அவரை வச்சு பூஜை செய்தால் அன்றி 10ஆம் அன்புடைய 10ஆம் வாசல் யாரும் காண வேண்டும் என்று விருப்பம் இருந்தார். அது அன்பு செலுத்தினால் அன்றி 10ஆம் வாசல் போகும். 10ஆம் வாசல் செய்வதற்கு 10ஆம் வாசலை பற்றி சிலவுக்கு சொல்லலாம். வாசி இடகலை என்றும் இடகலை என்றும், இடது பக்கம் வருகின்ற காற்றுக்கு இடகலை என்றும், வலது பக்கம் வருகின்ற காற்றுக்கு பிங்களை என்றும், இரண்டு காற்றுகளும் ஒன்று பட்டால் சுழுமுனை என்றும், மூலாதாரம் சுவஸ்தானம் மணிப்புரம் அநாதம் விஸ்தி யாக்கினை என்றும், அன்னமயம் பிராணமயம் மனோமயம் விஞ்ஞானமயம் ஆனந்தமயம் என்றும், வாதத்திட்ட சிலைத்தம் என்றும், மும்மலம் என்றும், அர்த்த ஏழனை புத்திர ஏழனை உலக ஏழனை சொல்லி ஏழனை என்றும், இப்படி தத்துவம் 96 சொன்ன போயிடும். ஆனால் 10ஆம் வாசலுக்கு போறதுக்கு இதெல்லாம் சொல்லி வாசி இப்படி கட்ட வேண்டும் அப்படி கட்டணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒண்ணுக்கும் ஆகாது. தத்துவத்தை நீங்க கற்றுக்கிட்டு இப்போ இவ்வளவும் படிக்கலாம். உடல் கூறு தத்துவத்தை அணு அணுவா கற்றவங்க இருக்காங்க சமுதாயத்தில். உடல் கூறு தத்துவத்தை அணு அணுவா கற்ற போதிலும் ஆனா 10ஆம் வாசலை அவனால அறிய முடியாது. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் கூறு தத்துவத்தை தனித்தனியா பிரிச்சு பேசலாம். அது எங்களுக்கும் தெரியும். அது காலம் வீணா போகும். அதுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா இது வயிற்று பிழப்புக்காகவுமே தவிர அதனால் இந்த நாட்டு மக்கள் யாரும் பயன்படுத்த முடியாது. ஆனால் தெரிஞ்சுக்க வாய்ப்பு தெரிந்து கொள்ளணும். உடற்கூறு பற்றி தெரிஞ்சுக்க நல்லதுதான். அதை பற்றி சில